தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு கொடுத்த நல்ல தே தாய்க்காக, நல்ல அம்மாக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். எல்லா விதத்திலையும் நம் மீது பாசம் வைத்து நமக்காக எல்லாவற்றையும் சகித்த அந்த அன்புக்காக நாம் தேவனுக்கு நாம் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நம்முடைய தாய் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தாயாய், நமக்கு பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல மருத்துவராய் நம்ம பக்கத்திலே இருந்த தாய்க்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, எல்லா விதத்திலும் நம்மளிடத்துல அன்பு செலுத்தி, நாம் அன்பு செலுத்தவில்லை என்றாலும் நம் தாய் நம் மீது அல் அளவுக்கு அதிகமான அன்பு செலுத்தி கரிசனையுள்ள தாயாக கர்த்தர் இந்த பூமியில வைத்ததற்காக நாம் நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறாமல் செய்யத்தக்கதான கிருபையை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்கள் வயது ஆகும் பொழுது அவர்களை நாம் அசட்டை பண்ணாதபடிக்கு அவர்களுடைய அன்பை பெறுவதற்கு நாம் முந்திக் கொள்வோம். நாம் அவர்களிடத்திலே அன்பு செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, ஒருவேளை தாய் இல்லாத பிள்ளைகள் இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு தாயாகவே இருக்கிறார். அவர்களை தாய் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். தாயினும் மேலாய் அன்பு வைக்கிற தேவன் அவர்களுக்கு உண்டு. ஆதலால் இன்றைக்கு தேவனை சார்ந்து கொள்ளுகிற இருதயத்தை தேவன் அவர்களுக்கு அளவில்லாமல் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நம்முடைய தாய்க்காக, தேவன் நமக்கு இந்த பூமியிலே கொடுத்த பாசமிகுந்த தாய்க்காக நாம் நன்றி செலுத்துவோம். நாம் அவர்களை கனப்படுத்துவதிலும் அவர்களை கவனிப்பதிலும் அவர்களிடத்திலே பாசம் செலுத்துவதிலும் பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரும் முந்திக் கொள்ளத்தக்கதாய், பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை த தவறாமல் செய்யத்தக்கதான கிருபையை ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த தாய்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீது அன்பு வைத்த தாய்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை இம்மட்டுமாய் வளர்த்த தாய்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த பூமியிலே அவர்களுடைய வாழ்நாட்கள் நீடித்திருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு வரவேண்டிய ஒவ்வொரு நன்மைகளும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பாசங்களும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கனமும் பிள்ளைகள் மூலமாய் கிடைக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஒவ்வொரு தாயையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லாவற்றையும் சகித்து தன் பிள்ளையை வளர்த்திருக்கிற அந்த தாயை தாயை ஆண்டவரே, ஒரு நாளும் பிள்ளைகள் புறக்கணித்து விடாதபடிக்கு பிள்ளைகள் அந்த தாயினிடத்துல அன்பு செலுத்துகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. ஒருவேளை தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் இந்த பூமியில ஏராளம் பேர் உண்டு சுவாமி. அவர்களுக்கு ஆண்டவரே தாயினும் மேலாய் அன்பு வைத்து அவர்களை அரவணைக்கிற தேவன் இன்றைக்கு கர்த்தர் அரவணைத்து அந்த பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தாயை போல உம்மீது அதிக நேசம் ஒவ்வொருவரும் கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.